ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10, பகவான் ராம் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 20. தே அநேகபா ரகுபதேர் அபிபத்ய சர்வே துவந்த்வம் வரூதம் இப பத்ர ரதாஸ்வ யோதை ஜக்னோர் த்ருமைர்கிரி கதேஷிபிர் அங்கதாத்யா சீதா அபிமர்ஷ ஹத மங்கள ராவணேசான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தே அவர்கள் அனைவரும், அநேகபா சேனாதிபதிகளான, ரகுபதே பகவான் ஸ்ரீராமரின், அபிபத்ய எதிரியை விரட்டி, சர்வே அவர்கள் அனைவரையும், துவந்த்வம் போரிட்டு, வரூதம் ராவணனின் வீரர்கள், இப்ப யானைகளால், பத்தி காலாட்படையால், ரத தேர்களால், அஸ்வ குதிரைகளால், யோதை இத்தகைய வீரர்களால், ஜக்னு அவர்களை கொன்றார். திருமை பெரிய மரங்களை எறிவதாலும், கிரி மலைச்சிகரங்களால், கதா கத கதங்களால், கதா கதாயுதங்களால், இக்ஷுபி அம்புகளால், அங்கதாத்யா அங்கதன் முதலானவர்களின் தலைமையிலான பகவான் ஸ்ரீராமரின் வீரர்கள் அனைவரும், சீதா சீதாதேவியின் அபிமர்ஷ கோபத்தால், ஹத கண்டனம் செய்யப்பட்டான், மங்கள யாருடைய மங்களம், ராவண ஈசான் ராவணனின் ஆட்கள். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீராமரின் படையைச் சேர்ந்த அங்கதன் முதலான சேனாதிபதிகள் எதிரியின் காலாட்படையையும் யானைகளையும் குதிரைகளையும் மற்றும் தேர்களையும் எதிர்த்து பெரிய மரங்களையும் மலைச்சிகரங்களையும் கதாயுதங்களையும் மற்றும் அம்புகளையும் வீசி எறிந்தனர். இவ்வாறாக சீதையின் கோபத்திற்கு ராவணன் இலக்கானதால் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களையும் இழந்த அவனது போர் வீரர்கள் பகவான் ஸ்ரீராமரின் போர் வீரர்களால் கொல்லப்பட்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். காட்டில் புதிதாக சேர்க்கப்பட்ட பகவான் ஸ்ரீராமரின் வீரர்கள் அனைவரும் வானரங்கள் ஆவார். ராவணனின் வீரர்களுடன் போரிடுவதற்குரிய தகுந்த ஆயுதங்களை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. ராவணனின் வீரர்கள் நவீன யுத்த ஆயுதங்களை வைத்திருந்தனர். ஆனால் வானரங்களால் பாறைகளையும் மலைச்சிகரங்களையும் மரங்களையும் மட்டுமே வீச முடிந்தது. பகவான் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் மட்டுமே சில அம்புகளை எறிந்தனர். ராவணனின் வீரர்கள் சீதையின் சாபத்திற்கு உள்ளானதால் அவர்களை மரங்களையும் பாறைகளையும் கொண்டே வானர வீரர்களால் சுலபமாக கொல்ல முடிந்தது. இருவித சக்திகள் உள்ளன. ஒன்று தெய்வ பலம், அதாவது தெய்வீக பலம். மற்றது புருஷாகார பலம், ஒருவரது சுய புத்தியாலும் சக்தியாலும் உருவாக்கப்படும் பலம். பௌதீகவாதியின் பலத்தை விட ஆன்மீக பலம் உயர்ந்ததாகும். நவீன ஆயுதங்கள் தன்னிடம் இல்லை என்றாலும் பரமபுருஷ பகவானின் கருணையையே முற்றிலும் நம்பி எதிரியுடன் ஒருவர் போரிட வேண்டும். எனவேதான் மாம் அனுஸ்மர யுக்த ச என்னை பற்றிய சிந்தனையுடன் போரிடு என்று பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தார். நம்மால் இயன்றவரை எதிரியுடன் நாம் போரிட வேண்டும். ஆனால் வெற்றிக்கு பகவானின் கருணையை நாம் நம்பியிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 20 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.